மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். மழை வெள்ள நிவாரணத்தை பிச்சை என்று ஒன்றிய நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இவங்க கொடுத்தது பிச்சை காசு, அவர் கொடுக்குதானே ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு, அது நல்ல காசாக இருந்திருக்குல்ல. இதுதான் பிச்சை காசு. இப்போ சொல்கிறவருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், நல்ல காசு. தப்பு, அது பேசக்கூடாது, பேசக்கூடாது. இந்தமாதிரி கொடுக்குறாங்கன்னா ஏன் அவங்கள தப்பாக பேசுகிறாங்க? அதான் இவர் கொடுக்குறாரு. அது அவர் ஏதோ இந்த தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்தாருனாக்கா பாராட்ட வேண்டியது தான். அது ஏன் தப்புன்னு பேசுகிறாரு? பிச்சை காசுன்னு சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு? தப்புமா, ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்பு.
அது அதெல்லாம் பிச்சை காசு அதான் அன்பாக கொடுக்குறாரு. பிச்சை காசுலாம் கிடையாது. அன்பாக அவர் தமிழ்நாட்டுக்கு தேவை தேவையானதை தமிழ்நாடு செஞ்சாது நாளைக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க, அப்படி கொடுக்குறாங்க, முதலமைச்சர் கொடுக்குறாரு. தவிர அவர் எதுவுமே பிச்சை காசுன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. அதான் கொடுக்குறாரு. முதல் அதை பாருமா, அது ஆறாயிரம் கொடுக்குறாரு. அதை நீ கொடுத்தியா? இப்போ மோ ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ஏழைகளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா போடுறாரு, ஒரு லட்சம் கூட போடலை. அப்புறம் எப்படி இது பிச்சை காசா? இது பிச்சை காசுலாம் கிடையாது, இது அன்பாக கொடுக்குறாப்புல. மத்திய அரசாங்கம் கேட்டு கொடுக்காமையே கொடுக்குறாருன்னா மாநிலத்தில் அது அனுசரித்து சமாளித்து கொடுக்குறாரு. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், நம்ம வரையும் இருந்து பாதுகாப்போம் அப்படின்னு நம்ம நாட்டை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டை தமிழ்நாடு தமிழ்நாட்டை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடாதுன்னு செய்கிறாரு. அவ்வளோதான்.
ஸ்டாலின் கொடுத்த ஆறாயிரம் வந்து பிச்சை காசா? இந்த பிச்சை எடுத்து அவர் எங்களுக்கு கொடுத்தாரு. கவர்மெண்ட்டு எங்களுக்கு கொடுத்த சட்டம் வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ரேஷன் கார்டு பிரகாரம் ஆறாயிரம் ஆறாயிரம் கொடுத்தாரு. நீ வந்து பிச்சை காசுன்னா எப்படி எப்படி சொல்லலாம் பிச்சை காசுன்னு? அப்போ உன் ஆட்சியில் வந்து நீங்கள் கொடுக்கும் போது அது பிச்சை காசு இல்லையா? சுயமான காசா அது? எங்களுக்கு ஆறாயிரம் கொடுத்தாரு. நல்லா எங்களுக்கு கவ கவனிப்பெல்லாம் கவனிக்கிறாரு ஸ்டாலின் சார். நீங்கள் எதனால் பேசுகிறாங்கன்னா எதிர்கட்சி பேசுறது, எதிர்கட்சி இல்லாத உயிலெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இவர் நல்லா செய்கிறாருல்ல ஸ்டாலின் சாரு, எல்லாமே நல்லா செய்கிறார். பஸ்ஸு இலவசம் லேடிஸுகளுக்கு. எங்களுக்கு என்ன குறை? பொங்கலுக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சாமான்லாம் கொடுக்குறாரு. அதுக்கு ஐநூறுரூபா இங்கே வச்சு கொடுத்தது அன்னபலம் பண்ணுறதுல எந்த குறையும் எங்களுக்கு கிடையாது.
முதல்ல அவனுங்க உண்மையாக உழைக்க சொல்லுங்கள், உண்மையாக கொடுக்க சொல்லுங்கள், உண்மையாக பாடுபட சொல்லுங்கள். இவங்க கொடுக்கவும் கொடுக்கறது இல்லை. ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி இங்கேருந்து போகுது, இருபத்தெட்டு பைசா ரிட்டர்னபிள். மீதி பைசா என்ன பண்ணுறாங்க?
அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்கள். இவ்வளோ வெள்ளம் வந்தது, தண்ணி வந்தது, எல்லாமே வந்தது. யார் வந்து எட்டி பார்த்தாங்க? modi இன்னைக்கு கூட கோயம்புத்தூர் வந்திருக்கிறாராம். வரலாம்ல, வரலையே. ஏன் வரல? அவங்களுக்கு தேவை ஓட்டு. தமிழ்நாட்டில் அது வேலை ஆகாது, சுத்தமாக வேலை ஆகாது. உண்மைதான். அதாவது அவங்க வந்து எலெக்ஷனில் நின்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருந்தால் அது எப்படி பேசணும், ஒரு ஒழுங்குமுறை அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இதுவும் தெரியாது, இதுக்கு மேலே எதுவும் தெரியாது. சொல்லி கொடுத்தாலும் புரியாது. அவங்களுக்கு கையால் ஆகாத தனத்தை மற்றவங்க மேலே தான் அதை அப்படி சாட்டுவாங்க. புரியுதுங்களா? அவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவங்களும் செய்ய விட மாட்டாங்க.
பிச்சைக்காரன் நம்ம மக்கள் பணம் தானே, அவங்க எப்படி பிச்சைக்காரன் சொல்லுவாங்க? அவங்க அந்த வார்த்தை வந்து பேச தெரியாமல் பேசுகிறாங்க, அவ்வளோதான். ஒரு மக்கள்கிட்ட எப்படி பேசணும் எப்படி தெரியாமல் பேசுகிறாங்க. ஆமாம், மக்கள் பணம் தான் அவங்க வீட்டிலேருந்து தான் தராங்க. மக்கள் பணம் தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதை பேச தெரியாமல் பேசுகிறாங்க. ஒரு அந்த இடத்துல அவங்க பெரிய ஒரு நல்ல இதில் இருக்காங்க, ஆனால் அதை பேச தெரியாமல் தான் அவங்க பேசுகிறாங்க.
பிச்சை காசு கிடையாது. ஸ்டாலின் செய்தது ந நல்லது தான். அவங்க சொல்கிறது மக்க தமிழ்நாட்டு மக்களை அந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. மக்களுடைய காசு தான், நம்மளுடைய வரி பணம் தான். நம்மளுடைய வரி பணத்தை வாங்கி தான் அவங்களுக்கு அவங்க நமக்கு இந்த மாதிரி இழப்பீடு இழப்பீடு ஆனால் அதை கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி பேசுனது தவறான வார்த்தை.
பிச்சை காசு மக்களாக நாங்கள் வந்து பிச்சை காசுன்றதெல்லாம் தவறு தான். அது பிச்சை காசுன்னு சொல்லக்கூடாது. அது இப்போ மன்னிக்க முடியாத குற்றம் தான்.
இது வந்து பிச்சை காசு இல்லை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய துட்டு ஒன்று ஒழுங்காக இந்த bjp கவர்மெண்ட்டு modi கவர்மெண்ட்டு கொடுக்கல. அவன் இருக்கிற மொத்தத்தையும் கொள்ளை அடிச்சு வச்சுக்கின்னு இருக்கிறான். தமிழ்நாட்டுக்கு என்ன வரணுமோ அது வரலை. கொடுக்காத இது பண்ணி எல்லாம் நான் கொடுத்து, அந்த பொம்பளை nirmalasitharaman தான் சொல்லுது, எல்லாம் நான் கொடுத்துட்டோம், இத்தனை இத்தனை லட்சம் கோடி கொடுத்துக்கிறோம் அப்படிலாம் சொல்லி எல்லாம் பொய் சொல்லுது. ஆகவே இதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் வெறும் பொய். நியாயமாக பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய துட்டு வந்துச்சுன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் காங்கிரஸ் தான் வரணும், bjp எக்காரணத்து கூட வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நாடு குட்டி சேவராகிடும். தப்பு தான் அது. ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகுறாங்க, அதுவும் இந்தியா ஃபுல்லாக அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அவங்களே இப்படி ஒன்றும் இது தெரியாத, அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பிறந்துக்கிற அந்த பொம்பளை, அந்த பொம்பளையே இப்படி பேசுகிறான்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யக்கூடாதுன்னா அப்போ நான் கட்சியை பார்க்குறாள், ஆட் ஜனங்களை பார்க்கணுமா, ஏழை ஜனங்களை பார்க்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு ஏழை ஜனங்களை விட்டுட்டு இந்த மாதிரி இவ்வளோ கொடுத்தேன் அவ்வளோ கொடுத்தேன்னு பேசிக்கின்னு இருக்கிறாங்க.
இது மனிதாபிமான அடிப்படையில் அரசாங்கம் நமக்கு செஞ்சிருக்க உதவி. இவங்க அரசியல் ரீதியாக வந்து மக்களை இழிவுபடுத்துகிறாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் விரோதம். அவங்க வேறு கூட்டணி, இவங்க வேறு கூட்டணி. அவங்க இங்கே வந்து ஆட்சி பிடிக்கணுன்ற காரணத்துக்காக அவங்கள மட்டப்படுத்திக்கு வராங்க. அதுக்கு மக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. மக்களை திசை திருப்புறாங்க. அவங்களுக்கு வந்து தகுதி இல்லை, அந்த இதில் போஸ்டிங் இருக்குது, அந்த பதவியில் இருக்க தகுதி இல்லை அவங்க பேச்சு அடிப்படையில்.
நிவாரணம் கொடுக்கறது தப் பிச்சை காசு சொல்லக்கூடாது, தப்பு அது. நிவாரணமாக தரலையேம்மா, தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் தரலையே. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க அந்த வார்த்தை சொல்லலாம்? தப்பு தானே.
இல்லை, அதான் அவங்க பேசுகிறது சரியில்லை, அது புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. இவங்க அந்த ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க, எப்படி பேசணும்னு தெரியாமல் பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி இது மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி கொடுக்கலன்னு சொல்கிறாப்புல, நான் கொடுத்தேங்கிறாப்புல, கொடுக்கலன்னு சொல்கிறாரு, கொடுத்தேன்னு சொல்கிறாப்புல, நிரூபிக்க வேண்டியதானே மத்திய அரசாங்கம். modi முதலமைச்சர் சொல்கிறாரு மத்திய அரசாங்கம் எதுவுமே கொடுக்கலங்கிறாப்புல, கொடுக்கல கொடுக்க சொல்லும்போது கரெக்டாக பச்சையாக சொல்கிறாரு. கொடுத்து அவங்க கொடுத்து நிதி அமைச்சர் சொல்கிறாப்புல, நாங்கள் கொண்டு கொடுத்து எவ்வளோ கொடுத்துருக்காப்புல, கொடுக்க வேண்டியதாக காமிக்க வேண்டியதானே. காமிக்க காமிக்காம கூட கொடுத்து கொடுத்து எங்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் எதோ கொடுத்தாரு. அதான் இன்றைக்கி கோவையில் இதில் வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடி கன்னியாகுமரி வெள்ளம் வந்தது, சென்னையில் வந்து அன்றைக்கு வந்து பார்க்கல, இப்போ வந்து அப்பப்போ வராரு பிரதமர். எப்படி வராரு? அன்னைக்கு நடந்தது என்ன நடந்தது? தூத்துக்குடி கன்னியாகுமரியில் வெள்ளத்தில் ஜனங்க செத்து போச்சு. நானும் ஐம்பத்தொரு வருஷம் ஆச்சு. ரெண்டு நாள் பட்னி, மழை பெஞ்சு சென்னையில் மிதந்து கிடந்து ரெண்டு நாள் பட்னியாக இருந்தேன். அப்போ வந்து பார்க்குறது பிரதமர் இப்போ ஏன் ஓடியாராரு? தேர்தலுக்காக தேர்தல். ஆனால் ஒன்றும் தமிழ்நாட்டில் bjp வரை ஒரு காலம் வைக்க முடியாது,
nirmalasitharaman வந்து மழை வெள்ளத்தில் நிவாரணம் கொடுத்தது வந்து பிச்சையெல்லாம் கிடையாது. அவங்க வந்து தேவையான நிதியை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி இருக்கோ அந்த நிதியை வந்து அவங்க அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பிச்சையிலான்னு வந்து இங்கே பகிங்கரப்படுத்தி பேசுகிறதெல்லாம் தப்பு. அவங்க வந்து கரெக்டான நிதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிதி ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதுனால அவங்க பிச்சைன்னு சொல்கிறதுலாம் ரொம்ப தப்பு தான்.
பதவியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்கும்போது அந்த மாதிரி பிச்சை காசுன்னு கொடுக்க சொல்ல இழிவுபடுத்தி பேசக்கூடாது. தப்பு தான் அவங்க பேசுனது, தப்பு, மகா கோடி தப்பு.
பேசக்கூடாது. அவர் அவரே பேசக்கூடாது. தமிழ் தமிழ்நாட்டுக்காரவங்க மிடுக்க அந்த nirmalasitharaman தமிழ்நாட்டுக்காரவங்க, தமிழ்நாட்டில் இருந்த மணிக்கு இந்த மாதிரி பேசக்கூடாது, ரொம்ப தப்பு. அதே அவங்களே தமிழ்நாட்டு நாளைக்கு தமிழ்நாடு நின்றாலும் ஜெயிக்க முடியாது. வர கண்டிப்பாக nirmala sitharaman இப்போ கவர்னர் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல, விரி வில்லிவாக்க விருகம்பாக்கம் தொகுதியில். இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் எம்பி நிற்கிறாரா, எம்எல்ஏ ஜெயிக்க முடியும், எம்பி ஜெயிக்க முடியும். அதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம்
கேட்டப்போ அவங்க கொடுக்கலன்னா இவருக்கு கொடுக்கக்கூடாது, அவங்க கட்சி ஆளுங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு எடப்பாடி ஓபிஎஸ் அவங்க இருந்திருந்தாங்கன்னா ஆட்சியில் அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன்னா இவருக்கு கொடுக்க முடியாது.
இவருக்குன்றதுனால கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம், கொடுக்க மாட்றாங்க.
ஏன் அப்படி பண்றாங்க?
ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா எதிர்கட்சி அப்படி தான் பண்ணோம். நல்லா செய்கிறாரு இல்லையா? இந்த வாட்டி ஆட்சி நல்லா நல்லா செய்கிறாரு, எந்த ஒரு குறையும் இல்லை.
தமிழ்நாட்டில் இருந்து தான் போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கே நான் நீங்கள் கேட்குற கேள்வியே அசிங்கம் உங்களுக்கு, எனக்கு அசிங்கம் பதில் சொல்கிறதுக்கும். அவங்க தமிழ்ச்சியே கிடையாது.
தமிழச்சியாக இருந்தால் அந்த முதல்ல பேச மாட்டாங்க முதல்ல.
அவங்க என்ன வேலை அவங்களுக்கு, என்ன நடக்குது என்ன போகுதுன்னு அது கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவங்க வந்து மற்றவங்கள வந்து உயிர் சொல்கிறதுக்கு அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. நாட்டில் என்ன நடக்குது என்ன போகுதுன்னு அது கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது. அவர் கொடுத்த ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் அது கரெக்டாக வந்து சொல்கிறாங்க உயிலுன்ட்டு.